இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம். வாரம் வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலேயே வந்து ஒரு 5 மணியிலிருந்து ஒரு 9:30 மணி வரைக்கும் வந்து இந்த மாட்டு சந்தை வந்து நடைபெறும். இப்போ வந்து நம்ம வந்து கை கறவை மாட்டு சைடு தான் வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கன்றுங்க, சினை மாடு எல்லாமே வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்ப்போம். நீங்கள் பண்ண வேண்டியதான வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து கைப்பால் தான் போல். எவ்வளோ இருக்குது அப்படி கேட்டு பார்ப்போம். பால் ஹெச்எப்பு பால் இருக்காண்ணா?
10 லிட்டர் பால் இருக்குது.
10. ரெண்டு வேளைக்கும் 10 லிட்டர் பால், கைப்பால். எவ்வளோ சொன்னீங்க? 40?
ஹலோ.
ஸோ 40,000 சொல்லியிருக்காங்க விலை. 10 லிட்டர் பால். இந்த பக்கம் வந்தீங்கன்னா எல்லாம் வந்து ஜெர்சி மாடுங்கள்லாம் வந்து இருக்குது பாருங்க. இந்த சந்தைக்கு வந்து நிறைய வந்து கைக்கார மாடுங்க வரும். ஸோ இது வந்து கைப்பால் என்னன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். சிவாஜி ஹெச்எப் ஒன்று, ஜெர்சி ஒன்று இருக்குது. ஜெர்சி நல்லா இருக்குது. ஜெர்சி பாலனா?
பாலும் செனை.
பால் எவ்வளோ இருக்குது பால்?
பால் 10 வருது.
10 லிட்டர். இப்போ எத்தனை மாதம் சனையாக இருக்குது?
4 மாதம்.
4 மாதம். 4 மாதம் சனை, 10 லிட்டர் பால். அந்த ஜெர்சி எவ்வளோ சொன்னீங்க?
அது வந்து 44 சொன்னேன்.
44. ஸோ 44 சொல்லியிருக்காங்க ஜெர்சி. இது கேட்கல, இது ஏன்னா கொஞ்சம் இதாக இருக்குது. பால் அண்டு சனை பார்த்துட்டு இருக்காங்க. கறக்கலாம், உங்களுக்கு வந்து ஒரு 2 லிட்டர் குறையலாம் கூடலாம். அடுத்து இந்த சைடு வந்தீங்களா இதுங்களும் வந்து கைப்பாலுங்களா ஜெர்சி சொல்கிறாங்கன்னா அதுவே விலை கிடையாது. உங்களுக்கு 5,000 10,000 குறையும் பேசி வாங்கினோம்னா. இது மூணும் கைப்பால் தான் போகலாம். மூணு கைப்பாலாண்ணா?
சனம் பால்.
ஆ, இது செனப்பால், இதெல்லாம் கைப்பாலா?
இதுவும் சனன்னு சொன்னாங்க, பார்க்கல.
ம், எவ்வளோ கிடைக்குது இது பால் இப்போ?
இது பார்த்தாச்சு. இதா
ம்,
10 சொன்னிக்கிறாங்கப்பா.
10 சொல்லியிருக்காங்க. இது எவ்வளோ கிடைக்கும்?
இது 9.
9. இது எவ்வளோ சொன்னீங்க?
45.
45.
இது அவரு.
இது நான் எவ்வளோ சொன்னீங்க? 40 ரூபா. செனை பால். ஓ, 3 மாதம் சனையா? Okay okay. 3 மாதம் செனை பால். அது இதுவும் சனை சொல்லியிருக்காங்களாம், பேசி பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் முடிச்சா சனை செக் பண்ணிக்கலாம் சந்தையிலே.
எல்லாம் வித்துச்சாண்ணா?
இருக்குண்ணா, 10 மாடு இருக்குது.
ஆஹா. எல்லாம் கைப்பாலை வா பூரா கைப்பால் தானா?
எல்லாம் கைப்பால் தான், செனப்பால் கைப்பால்
ஆ, எல்லாம் வந்து கைப்பால் சன மாடுங்க தான் எல்லாம் வந்து வச்சுருக்காங்க.
எல்லாம் நம்மளுக்கு தான். 10 மாடு அப்படி
ஓ, ஸோ அவர் தான் முன்ன கேட்டங்க பாருங்க. அது வந்து இவர் தான். இவர் ரெகுலராக கொண்டு வருவார். காரியமங்கலமும் சரி, குந்தாரப்பள்ளியும் சரி, எல்லா சந்தைக்கும் வந்து இவர் கொண்டு வருவார் கைப்பால்.
இல்லை, 4 பால் பாரு. அக்குது பாரு, என்ன இருக்குது பாரு. ஆறு பாரு, 6 மாதம் சும்மா திரும்ப பேசினா அப்புறம் நம்ம நாளைக்கு வரவாத்து போயிடும்.
இதுவும் வந்து கைப்பால் தான் போல, கேட்டு பார்ப்போம். கைப்பாலாண்ணா எவ்வளோ இருக்குது பால்?
ஆ, கைப்பால் தான். பால் 10 லிட்டர் பால்.
10 லிட்ரு.
ஆ, 40,000த்துக்கு வாங்கிக்கிறோம்.
40,000த்துக்கு வாங்கியிருக்கீங்களா?
ஆ.
ஓகே. சனல்ல?
ஆ, சேனை இல்லை, பால் மாடு தான்.
சரி சரி சரி. எல்லாம் கடை வச்சிருச்சா? கடை வச்சிரும். புரிய புரிய சொல்கிறாங்க, பேசுவாங்களாம், பேசுவாங்களும் கம்மி பண்ணி தருவாங்க. என்ன கைப்பால் கைப்பாலுன்றீங்க. ஸோ அவங்களுக்காகவே வந்து பார்த்தீங்களா இந்த சந்தையில் வந்து எடுத்து போட்டு இருக்கு.
அவங்களும் வியாபாரி மெட்ராஸ் போகணும், அவங்களும் தூரமாக போகிறது.
நிறையவே வந்து இருக்குது பாருங்க கை கறவை மாடுங்க. இந்த வாரம் வந்து நிறைய சேல்ஸ் ஆகலன்னு நினைக்கிறனால அப்படியே இருக்குங்க.
அவரும் வாங்கி எல்லாம்.
இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு கேட்ட மாடு. இது பார்த்துட்டு இருக்காங்க, நல்லா தான் இருக்குது. ஃபஸ்ட்டு கேட்டோம். இதுவும் கைப்பால். கைப்பாலாண்ணா எவ்வளோ இருக்குண்ணா? பால் எவ்வளோ இருக்கு?
பால் 8 லிட்டர் வரும்.
ரெண்டு வேளைக்கு 8ஆ? எவ்வளோ சொன்னீங்க?
அவங்க வியாபாரம் பேசிக்கிறாங்க.
பேசிட்டு இருக்காங்களா? இல்லை, எவ்வளோ சொன்னாங்க அவங்க?
அவங்க 30,000 சொன்னாங்க.
30,000 சொன்னாங்க. கைப்பால் தான் பார்த்துட்டு இருக்காங்க, வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. எல்லா மாடுங்களும் இந்த சந்தைக்கு வரும். கைப்பால், சென்னை மாடு, இதெல்லாம் பெரிய மாடு. கைப்பாலா இல்லை வெட்டுக்கு போகிறதால என்னன்னு தெரியல. பெரிய மாடு. இது சின்ன கண்ணுக்குட்டி மாதிரி இருக்குது, இதுவே பால் தான்.
கைப்பாலா என்னன்னு தெரியல இது.
4 4 லிட்டருக்கு சுத்தமா பல்லு. ஒரே வாட்டி பல் தான் இருக்கிறது. அது லைட் கண்டிப்பா பல் ஓட்டல.
பல்லுனா அது
26 சொன்னாங்க.
26 பல்லு.
4 பல்லு.
சின்ன மாடு. வியாபாரம் பேசிட்டாங்க. இது பாலா இல்லை? பால் இல்லை, வெட்டுக்கு தான்.
கொடுக்கறது இல்லை, வாங்க இருக்கிறது இல்லை.
நீங்கள் வாங்கிட்டீங்களா? பால் கறக்குதா?
பல்லு இல்லை.
பல்லு இல்லை. இப்போ வெட்டுக்காக வாங்கிக்கிறீங்களா? Okay okay. எவ்வளோ கிடைக்கணும் அது பால்?
என்ன?
எவ்வளோ கிடைக்குது பால்?
பால் 4 4 8 லிட்டர் வரைக்கும்.
8 லிட்டரு. Okay okay. So பால் கிடையாது. இந்த பெரிய மாடு வெட்டுக்காக தான் வாங்கியிருக்காங்க. எல்லாமே வரும் உங்களுக்கு வந்து வெட்டு மாடு, கைப்பால், ஸோ எல்லாமே வரும்.
சென 5 மாசம். பால் ஒரு 8-9 லிட்டர் பால் வரும். சென 5 மாசம். 45 ரூபா சொன்னாங்க.
செனை பால் 45 சொல்லியிருக்காங்க. ஏதோ உங்களுக்கு வந்து கைப்பால் சனையாக இருக்கிறது எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக 40 45 போல் சொல்கிறாங்க. இன்னும் பேசினா உங்களுக்கு கம்மியாகும். ஏன்னா வியாபாரம் உங்களுக்கு தெரியும். சொல்கிறாங்கன்னா அதுலேருந்து 5000 10,000 எப்பயுமே குறையும் மாட்டில். இது நல்ல மாடு, பார்த்துட்டு இருக்காங்க.
சும்மா இரு, எவ்வளோ சொல்லு, எவ்வளோ எவ்வளோ சொல்லு கையில.
1000 ரூபா விடு, எதாவது கேட்குறாங்களா? 1000 ரூபா விடு, ஏன்னா சும்மா சும்மா பயமில்ல பண்ணுவேன்.
அதை விட்டு போயினே சும்மா ஜாக்க ஜாக்க வைக்க கூடாது. அவரை பிடிச்சி
சரி, இன்னும் ஒரு 500 500 விடு. இல்லைண்ணா இன்னொரு 500 500 விடு.
நான் வந்து வியாபாரம் பேசிட்டாங்க. எவ்வளோ முடிஞ்சுன்னு தெரியல.
அதான் 34 கேட்குறேன்றியா? இல்ல, மாடு கிண்டக்குது, ஏதோ ஒன்று பார்த்து விடு. ஏன்னா நிதி நிற்கிறேன் அது போய்.
கைப்பாலா? கைப்பாலா?
ஆ, கைப்பால் தான்.
எவ்வளோ சொன்னாங்க? எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க சொல்றாங்க 37 சொல்றாங்க.
ஆ
அது 34 கேட்குறாங்க. லாஸ்ட் 34 கேட்குறாங்க.
ஆ சரி சரி. 34க்கு வந்து கேட்குறாங்களாம்.
அவரே விடு, திருப்பி கால் போய் நான் விடு.